Hello guys, இன்னைக்கு பரோட்டா சாப்பிட்லாமா? ஆம்லேட், சால்னா, பரோட்டா. இது என் ஃப்ரெண்டுக்கு. நிறைய பரோட்டாலாம் சாப்பிட மாட்டேன் மற்றவங்கள மாதிரி. அளவா 4 பரோட்டா போதும். டயட்டில் இருக்கேன். எஸ்,
ஆ.
பரோட்டா சைஸ் பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம ஊரில் மதியம்னா எல்லா கடையிலையும் பரோட்டா போடுவாங்க. இங்கே பரோட்டா வந்து மதியத்தில் மோஸ்ட்லி கிடைக்காது. என்னோடய ஃபேவரட் கடைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம், மெட்ராஸ் தர்பார். அங்கே தான் மதியத்தில் பரோட்டா கிடைக்கும். அந்த கடை பரோட்டா தான் இது. நான் வந்து எப்பயுமே வந்து பரோட்டா பிச்சு போடாமல் தான் சாப்பிடுவேன். ஏதோ வீடியோக்காக பேசிக்கிட்டே 2 பரோட்டா பிச்சுட்டேன். Mixing mixing mixing. கட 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 கட. பார்த்தீங்களா எவ்வளோ பீஸுன்னு? நம்ம ஊரில் இது ஒரு பீஸை கண்ணில் பார்க்க முடியாது. பட் சால்னான்னு பார்த்தா எல்லாம் பீஸு. குருமாக்கு எங்கடா போகிறது? ஓ my God. ஏய், இது ஆல்ரெடி கட்டி வச்சிருந்தது. வீடியோலாம் சொல்லலை, அவங்கள தான் கொடுத்தாங்க, நம்புங்க. ஆம்லேட் ஓகே. கரிசே இன்னைக்கு காணும் பூனைக்குட்டியா. சரி வாங்க நம்ம ஆரம்பிப்போம். பரோட்டா, ஆம்லேட் வந்துடு, சிக்கன் பீஸ், ஒரு பெரிய பைட். நல்லா இருக்கு. இன்னொரு பரோட்டா ட்ரை பண்ணுறேன் மச்சான். பரோட்டா அதுக்குள்ளே ஊறிடுச்சு. ஒரு பரோட்டா அப்படியே மடித்து அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட மாட்டேன்.
என் தொண்டையில எக்கி செத்துறாத.
ஹரிசே உள்ள ரூமில் தூங்கலாம் காலைல பார்த்தா.
அதான் இப்போ உள்ள போய் பார்த்தா காணோம். இந்த தோல் அப்படியே எடுக்கும்போது அது சேர்த்து எடுத்து வச்சான். தப்பா நினச்சிக்காதடா.
ஓகே, நீங்கள் சாப்பிட்றீங்களா? கேட்க மாட்டேன், ரொம்ப கிரிஞ்சாக இருக்கும். I know. இது மோஸ்ட்லி எல்லாமே கழுத்து தான். சிக்கனில் கழுத்து பீஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் பிடிக்காது, ஆனால் எனக்கு பிடிக்கும். நான் பார்த்தா பைத்தியக்கார மாதிரியே இருக்குல்ல, தனியாக பேசிகிட்டு இருக்கேன்.
யார்கிட்டடா பேசிட்டு இருக்க?
நேரம்.
வெறும் 4 பரோட்டா சாப்பிட்றதே வேணால் இங்கே போகிறான் அங்கே போகிறான் அப்படி பண்ணுறான்னு நினைக்காதீங்க. நான் சாப்பிடும்போது ஃபோன் பார்த்தே சாப்பிட்டு பழகிட்டேன் கொஞ்ச நாளாக. அதனால் ஃபோன் இப்போ கேமரா வீடியோ ஓடிக்கிறதுனால வெறும் ஆளாக சாப்பிட வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. நீங்களும் இப்படி பழகியிருந்தேன்னா ஒன்றை மாற்றிக்கிங்க. நல்லா சாப்பிட ஆரம்பிச்சுன்னா 6-7 பரோட்டா அசால்ட்டாக சாப்பிடுவேன். இப்போ தீபாவளி ஊருக்கு போயிருந்தேன்ல, பெருமாள் கோயிலில் என்ன ஊர் மச்சான், பெருமாள் ஏரி. பெருமாள் ஏரியில் மீன் பிடிச்சாலும் பிடிச்சாங்க. எங்கள் வீட்டில் டெய்லி 10 நாள் வறுத்த மீனாக கொடுத்து வெயிட்டை ஏற்றி விட்டாங்க. இப்போ அதை குறைக்கதான் இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நைஸ். 4 பரோட்டாவுக்கு எவ்வளோ பீஸ் பார்த்தீங்களா? நம்ம ஊரில் பரோட்டா வாங்கினா சால்னால பீஸ் தேடணும். அது வெஜ்ஜு சால்னாவா சிக்கன் சால்னாவா கண்டுபிடிக்கவே அரை நாள் ஆகிடும். கான்ட்ரவர்சி உண்டாக்கும்.
கான்ட்ரவர்சியா?
கடைசி வரைக்கும் அந்த பூனைக்குட்டி கரிச ஆளே காணோம், ஏன் போனானே தெரில. அண்ட் இன்னொரு விஷயம், வீடியோ எப்படியும் மினிமம் 10 நிமிஷம் அப்லோட் பண்ணோம். ஸோ சும்மாவே சாப்பிட எனக்கும் போர் அடிக்கும், சும்மாவே பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் போர் அடிக்கும். கமெண்டில் ஏதாவது சொல்லி விடுங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம் நாளைக்கு. ஓகேவா? அண்டு லாஸ்ட்டு 2 இயர்ஸாக நான் ஏன் வீடியோ போடலை அப்படின்றதையும் நாளைக்கு சொல்லிடலாம். ஓகேவா? சால்னா பத்தலை, லைட்டாக தொண்டை கவ்வுது.
Last byte. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா கைஸ், பாய்.